அனைவருக்கும் வணக்கம். நான் தான் படிக்காத பக்கங்களுடைய தயாரிப்பாளர் பேசுகிறேன்.
மற்றும் நடிகர்.
இந்த படம் உண்மையிலேயே எல்லாருக்கும் பிடித்தமான படம். அதாவது ஒருத்தருக்கு மட்டும், ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டும் பிடித்தமான படம் இல்லை. இது எல்லா மக் தரப்பினருக்கும் பிடித்தமான ஒரு அற்புதமான படம். காரணம் என்ன, இதில் நடித்த நடிகர்கள்லாம் அப்படி. யாஷிகா ஆனந்த் நீங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் கேள்விப்பட்டிருக்கலாம், எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க, ரொம்ப பரிச்சயமானவங்க, ரொம்ப ஃபேமஸானவங்க. பிரஜன், ஜார்ஜ் மரியான், லொள்ளு சபா மனோகர், இப்படி பெரிய பட்டாளங்களே நடிச்சிருக்கு. இந்த படத்தை ரொம்ப அற்புதமாக, அழகாக, சூப்பராக செல்வம் மாதப்பன்கிற ஒரு அழகாக நம்ம இயக்குனர் அற்புதமாக படத்தை வடிவமைச்சிருக்கிறாரு. இதுக்கு இந்த ட்ரெண்டிங்க்கு எப்படி ஒரு அற்புதமான வில்லன் தேவையோ அந்த அற்புதமான வில்லனா ஆதவ பாலாஜி நடிச்சிருக்கிறாரு. அவருக்கு ஆதவ பாலாஜிங்கிறத விட ஒரு ஆதங்க பாலாஜின்னு இப்போ புனைப்பெயர் புதுசாக உருவாகிருக்கு இவருக்கு. ஏன்னா நீங்கள் பே பார்ப்பீங்க என்ன காரணங்கிறது. இந்த படம் ஏற்காடு, கும்பகோணம், பெங்களூர் இப்படி பல ஊர்களில் இந்த படத்தை நாங்கள் எடுத்திருக்கிறோம். இந்த படம் என்பது முழுக்க முழுக்க பெண்களுக்கான ஒரு விழிப்புணர்வான படம். இது நிறைய பெண்கள் வந்து உள்ளத்தில் வெளியில் சொல்ல முடியாமல் தவிச்ச விஷயத்தை யார்கிட்ட சொல்கிறது, எப்படி சொல்ல, மனக்குமரல்களை இந்த படமாக நாங்கள் எடுத்திருக்கிறோம். நாங்கள் எடுத்திருக்காங்கும் போது உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு இந்த படத்தை எப்படினாலும் ஜெயிக்க வச்சிருவீங்கன்னு சொல்லி, ஏன்னா நான் உங்களுக்காக நாங்கள் ஃபுல் எஃபர்ட் போட்டிருக்கிறோம். நீங்கள் இந்த படத்தை பார்த்து நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம், வேறு யார் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது? நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்துக்களை, உங்கள் மனசில் உள்ள ஆழமான விஷயத்தை நாங்கள் வெளியில் கொண்டு வந்திருக்கிறோம். நீங்கள் வீதியில் இறங்கி போரா போராட வேண்டிய விஷயத்தை நாங்கள் ஒரு திரைப்படமாக காண்பிச்சிருக்கிறோம். இதை நீங்கள் பார்த்து நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா எங்களை மாரி இன்னும் பல இயக்குநர்கள் உங்களுக்கு நல்ல பாதைகளை காட்டுவதற்கும் நல்ல கருத்துக்களை சொல்வதற்கும் இது ஒரு படமாக அமைய மட்டும் இல்லை, நல்ல ஒரு பாடமாக அமையுங்கிறது எங்களுடைய கருத்து.